We, the prefects of Kokuvil Hindu Primary School, promise to do our best all times and set a high example in our own conduct wherever we may be, to carry out duties loyally and efficiently, to use the authority that has given to us firmly, fairly and wisely.
மாணவர்கள் சின்னம் சூட்டுகின்ற போது கரகோஷங்களை எழுப்பிக் கொள்ளும் அதை ஞாபகப்படுத்துங்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிரேஷ்ட மாணவ தலைவிக்கான சின்னம் சூட்டு நிகழ்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிரேஷ்ட மாணவ தலைவி அகிலன் கிஷானிகா. ஆகவே அகிலன் கிஷானிக்கான சின்னம் சூட்டு நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொள்கிறது. சின்னம் சூட்டி கௌரவித்த பிரதம அதிபருக்கும் அதிபருக்கும்
தெரிவு செய்யப்பட்ட நாம் இன்றிலிருந்து எமது கடமை பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதுடன் அதிபர் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிவாகவும் எம் சக மாணவர்களுக்கு முன்மாதிரியாகவும் நடந்து கொள்வோம் என்றும் பாடசாலையின் ஒழுக்க விழுமியங்களை பேணி பாதுகாப்போம் என்றும் பாடசாலையின் கௌரவத்தின் மீது சத்திய பிரமாணம் செய்து கொள்கின்றோம்.
சின்னம் சூட்டும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உதவி சிரேஷ்ட மாணவ தலைவி ஜதீசன் ராம்சினி. உதவி சிரேஷ்ட மாணவ தலைவி ஜதீசன் ராம்சினிக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு நடைபெறுகிறது.
எமது கடமை பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதுடன் அதிபர் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிவாகவும் எம் சக மாணவர்களுக்கு முன்மாதிரியாகவும் நடந்து கொள்வோம் என்றும் பாடசாலையின் ஒழுக்க விழுமியங்களை பேணி பாதுகாப்போம் என்றும் பாடசாலையின் கௌரவத்தின் மீது சத்திய பிரமாணம் செய்து கொள்கின்றோம்.
உங்கள் பிள்ளைகள் கரகோஷம், உங்களுடைய கரகோஷங்கள்.
தரம் மூன்று சி மாணவ தலைவி ராசகுமார். தரம் தரம் மூன்று டி மாணவ தலைவி தரம் மூன்று இ மாணவ தரம் தரம் மூன்று ஜி மாணவ இதுவரை தரம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிரேஷ்ட மாணவ தலைவி எஸ் தர்ஷினி அவர்களினை சத்திய பிரமாணத்தினை நிகழ்த்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
We, the prefect Kokuvil Hindu Primary School, promise to do our best all times and set a high example in our own conduct wherever we may be, to carry out duties loyally and efficiently, to use the authority that has given to us firmly, fairly and wisely.
தரம் நான்கு இரண்டாம் கட்ட மாணவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தரம் நான்கு இரண்டாவது கட்டம் அவர்களுக்கான சத்திய பிரமாணத்தினை உதவி சிரேஷ்ட மாணவ தலைவி
ஜ கொக்குவிலிந்து ஆரம்ப பாடசாலை மாணவர் தலைவர்களாக தெரிவு செய்யப்பட்ட நாம் இன்றிலிருந்து எமது கடமை பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது அதிபர் ஆசிரியர்களுக்கு குறைவாகவும் எம் சக மாணவர்களுக்கு முன்மாதிரியாகவும் நடந்து கொள்வோம் என்றும் பாடசாலையின் ஒழுக்க விழுமியங்களை பேணி பாதுகாப்போம் என்றும் பாடசாலையின் கௌரவத்தின் மீது சத்திய பிரமாணம் செய்து கொள்கின்றோம்.
தொடர்ந்து தரம் நான்கு மாணவர்களுக்கான சின்னம் சூட்டு நிகழ்வு. சின்னத்தை சூட்டி கௌரவிப்பதற்காக கஜிஸ்தன் பவளயன் கஜிஸ்தன். மாணவ தலைவி ஜோகேஸ்வரன் ரொமீனா. தொடர்ந்து தரம் மூன்று பி வகுப்பு மாணவர் தலைவன் தினேஷ்குமார் அபிஜித். மாணவ தலைவி திருப்பதிநாதன் தர்ஷனா. மாணவ தலைவி வசந்த பிரசாத் குமார் ஆதனா. தொடர்ந்து தரம் நான்கு சி தரம் நான்கு சி வகுப்பு மாணவ தலைவன் ஜனார்த்தனன் டிலோஜன். ஜனா மாணவ தலைவி சுரேந்திரன் பவிஷ்ணா. தரம் நான்கு டி மாணவ தலைவன் டிக்ஷன் லதுகேசன். மாணவ தலைவி அனுஜன் அஸ்மிதா. கரண் ராதுனி. சதீஷ்குமார் சானுஜன்.
மாணவ தலைவி அரஸ்குமார் பிரணவி. அரஸ்குமார் பிரணவி. மாணவ தலைவன் நிருபன் லோஜினன். நிருபன் லோஜினன். தரம் நான்கு ஜி வசந்தகுமார் அஜினிகன். வசந்தகுமார் அஜினிகன். மாணவ தலைவி சிவசீலன் அவிஷ்ணவி. சிவசீலன் அவிஷ்ணவி. இதுவரை தரம் நான்கு மாணவர்களுக்கான சின்னம் சூட்டி கௌரவித்த
We, we, the prefects of Kokuvil Hindu Primary School, and set a high example in our own conduct wherever we may be, to carry our duties loyally and efficiently, use the authority that has given to us firmly, fairly and wisely.
Kokuvil Hindu ஆரம்ப பாடசாலை மாணவ தலைவர்களாக தெரிவு செய்யப்பட்ட நாம் இன்றிலிருந்து எமது கடமை பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதுடன் அதிபர் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிவாகவும் எம் சக மாணவர்களுக்கு முன்மாதிரியாகவும் நடந்து கொள்வோம் என்றும் பாடசாலையின் ஒழுக்க விழுமியங்களை பேணி பாதுகாப்போம் என்றும் பாடசாலையின் கௌரவத்தின் மீது சத்தியப்பிரம் செய்து கொள்கின்றோம்.
மாணவ தலைவி துஷ்யந்தன் தரணிகா.
மாணவ தலைவி திருக்குமரன் மகிஷாயின்யா. திருக்குமரன் மகிஷானியா. தொடர்ந்து தரம் ஐந்து பி. தரம் ஐந்து பி மாணவ தலைவன் ஜீவகன் லதுஷன். கரகோஷங்கள் படைகள் அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாணவ தலைவன் கபில்நாத் பவீர்ஷன். மாணவ தலைவி எழிலரசன் நர்த்தனா. மாணவ தலைவி உதயகுமார் சைனிகா. மாணவ தலைவி உதயகுமார் சைனிகா. தரம் ஐந்து சி நிஷாந்தன் மாதேஷ். மாணவ தலைவர் நிஷாந்தன் மாதேஷ். கரகோஷங்கள் படை உங்களுடைய. மாணவ தலைவன் ஜீவாகரன் சாரஞ்சன். ஜீவாகரன் சரஞ்சன். மாணவ தலைவி பகீரதன் வேதிகா. மாணவ தலைவி பகீரதன் வேதிகா. மாணவ தலைவி ஜெயச்சந்திரன் கிருஷ்ணா.
தொடர்ச்சியாக ஐந்து டி வகுப்பு மாணவர்கள். மாணவ தலைவன் பாலமுரளி தனுஷாந்த், மாணவ தலைவி சதீஸ்வரன் அக்ஷயா, மாணவ தலைவி முரளிதரன் அபினுஷா. தொடர்ந்து தரம் ஐந்து இ வகுப்பு மாணவ தலைவன் குகதாசன் அஸ்வின். பிள்ளைகளுடைய கரகோஷங்கள் தொடர்ச்சியாக இருக்கணும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் உங்களுடைய கரகோஷங்கள். மாணவ தலைவர் சுதாகர் தனுஷ்காந்த், மாணவ தலைவி சந்திரரூபன் அக்ஷயா, சந்திரரூபன் அக்ஷிகா, மாணவ தலைவி விஜயசங்கர் அணிகரா. தொடர்ச்சியாக ஐந்து ஜி வகுப்பு மாணவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு. மாணவ தலைவன் வினோதன் ஜனகன், மாணவ தலைவன் வசீகரன் சரோன், மாணவ தலைவி குலதேவகுமார் இலக்ஷா. இதுவரை நேரமும் மாணவர்களுக்கான சின்னம் சூட்டி கலந்து.
இன்றைய நிகழ்வின் கதாநாயகராக மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் இன்றைய நாள் நன்னாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக் கொண்டு எனது காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பிரதம விருந்தினர் உரையாற்றுமாறு கூறியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தளவில் உரையாற்றுவதானால் உங்களுக்கு ஒன்றில் அறிவுரை கூற வேண்டும், அல்லது நாங்கள் இவ்வளவு காலமும் படிப்பில் கடந்து வந்த பாதை பற்றிய அனுபவத்தை கூறலாம். அறிவுரை கூற வேண்டியது எப்பொழுதும் உங்கள் குருவான ஆசிரியர்களுக்குரியது. உங்களுக்கு திறமையான திறமையான படிப்பிக்கக்கூடிய அறிவுமிக்க நல்ல ஆசிரியர் கிடைத்திருக்கிறார்கள். எனவே நான் அறிவுரை கூறவில்லை. எனது படிப்புகள் சம்பந்தமான கடந்து வந்த அனுபவங்களை கூறுவதானால் இந்த வயசில் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளப் போவதில்லை. எனவே இந்த சின்னம் சூட்டுவது தொடர்பாக ஒரு சிறிய கருத்தை கூறி அமரலாம் என்று நான் நினைக்கிறேன். எமது நாட்டின் எதிர்காலமாக இருந்தாலும் சரி, எமது இனத்தின் எதிர்காலமாக இருந்தாலும் சரி, இந்த பாடசாலையின் எதிர்காலமாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக உங்களின் கைகளில் தான் அது நடத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்குரிய இந்த வசதிகளை ஏற்படுத்தி தந்த அரசாங்கமே ஒரு நியமனத்தை நிறுவி அந்த அதன் அடிப்படையில் மாணவ தலைவர்களை ஆரம்பத்தில் இருந்தே உருவாக்கி ஒரு தலைமை தாங்கக்கூடிய பண்பை உருவாக்க வேண்டும் என்று ஆரம்ப பிரிவு பாடசாலை மாணவர்களுக்கு அதை ஒரு வழிகாட்டுதலாக நியமித்துள்ளார்கள். அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பீர்கள் என்பதை நான் நம்புகிறேன். இருந்தும் சின்னஞ்சூட்டப்பட்ட மாணவர்களும் ஏனைய மாணவர்களும் ஒரே நிலையில் பார்க்கப்பட வேண்டிய மாணவர்களே. உங்களோட உரிமைகள், நீங்கள் கல்வி கற்கிற பாடசாலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெகுமதிகளோ என்னவோ உங்களுக்கு உங்களுடைய உங்களோட தரத்துக்கேற்ற ஈக்குவலாக சம பங்காக பெறக்கூடிய உரிமை உடையவர்கள் நீங்கள் அனைவரும். சின்னஞ்சூட்டப்பட்டவர்கள் சூட்டப்படாதவர்கள் என்ற வேறுபாடு எந்த நிலையும் காட்டப்படாது என்று நான் நினைக்கின்றேன். உங்களுக்குரிய உங்களுக்குரிய தேவைகளை, ஐந்தாம் ஆண்டு உங்களுக்குரிய தேவைகளை நீங்கள் சரிசமனாக இந்த பாடசாலையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு